பின்னணி பாடகியாக இருந்து பல பாடல்களை பாடி பிரபலமான பாடகி சுசித்ரா சில ஆண்டுகளுக்கு முன் பிரபலங்களின் அந்தரங்க புகைப்படங்களை சுச்சி லீக்ஸ் என்ற பெயரில் வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார். இதனை அடுத்து முன்னாள் கணவர் கார்த்திக்கை படுமோசமாக விமர்சித்து பேசியும் இருந்தார். இதனைத் தொடர்ந்து இரண்டாவது திருமணம் செய்த சுசித்ரா அதனால் வந்த பிரச்சினை குறித்து பேசி வீடியோ வெளியிட்டுவார். அதில் சுச்சி லீக்ஸ் என்ற தரித்திரம் பிடிச்ச விஷயம் என் வாழ்க்கையில் நடந்த பின் இனி அதைவிட பெரிய விஷயம் எதுவும் இருக்காது. ஆனால் அதைவிட ஒன்று நடந்தது. கடந்த இரண்டரை ஆண்டுகளாக நான் ஒருவரை காதலித்தேன். என் நாற்பத்தி எட்டாவது வயதில் கன்றாவியான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் போய் மாட்டிக்கிட்டேன். என் வாழ்வில் எதெல்லாம் நடக்கக்கூடாது என்று நினைத்தேனோ அது எல்லாம் நடந்தது. அவர் பெயர் சண்முகராஜன். நான் அவரை திருமணம் செய்ததாக கூட ஒரு பேட்டியில் தெரிவித்தேன். காரணம், அந்த சமயம் எங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடந்து என் வாழ்க்கையை காப்பாற்றுவது போல் வந்தார். தனுஷ் உன் வாழ்க்கையை கெடுத்துவிட்டான். நானும் என் வாழ்வில் நிறைய அடிபட்டிருக்கிறேன். முதல் மனைவியால் நிறைய கஷ்டப்பட்டேன். இனி உனக்கு நான், எனக்கு நீ என இருப்போம் என்று ஆறுதல் வார்த்தைகளை கூறினார். அதை நானும் நம்பி காதலித்தேன். என் பணத்தையெல்லாம் அவரிடம் கொடுத்தேன். ஆனால் தினமும் என்னை அடித்து மிதித்து துன்புறுத்தி கொடுமைப்படுத்தினான். தன் முதல் மனைவியை விவாகரத்து செய்துவிட்டதாக கூறினான். ஆனால் அவனது மனைவி என் வீட்டுக்கு வந்து என் கணவரை என்னிடம் கொடுத்துவிடு என்று கெஞ்சினாள். அவனை உண்மையாக காதலித்தேன். ஆனால் என் பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சுருட்டி விட்டான். அது எவ்வளவு பணம் என்று சொன்னால் தலை சுற்றிவிடும். இப்போது நான் தெளிவாகிவிட்டேன். சண்முகராஜன் மீது வழக்கு போட்டுள்ளேன். அவனிடமிருந்து மொத்த பணத்தையும் ஒரு பைசா கூட விடாமல் வாங்கிவிட்டுதான் விடுவேன். இன்னும் இரண்டு வாரத்தில் அந்த வழக்கு விசாரணைக்கு வரவுள்ளது. இனி என்னை அடிக்கடி நீதிமன்றத்தில் சந்திக்கலாம் என்று சுசித்ரா அந்த வீடியோவில் பேசியுள்ளார்.